ராணியா இருந்தவங்க.
இது ஏன் ராணி இல்ல?
அவன் அவன் வவுத்துக்கு அவன் அவன் ஆர்டர் பண்ணுவான்.
அம்பைன்னு அழைக்கப்படுகிறது.
அம்பா சமுத்திரம். இவளை எப்படி பெண்ணை பெருமை இல்லாம எருமைன்னு அழைக்கிறனோ அது மாதிரி ரெட்டை காக்கா.
அப்போ இவருக்கு கோவம் வந்து, ஏ கோட்டியப்பா ஒழுங்கா இருக்கலாம், ஒழுங்கா இருக்கு.
ஓ, அதனாலதான் திருக்கோட்டி
அப்போ அந்த அவருக்கு பேரே ஃபர்ஸ்ட் கோட்டியப்பா.
திருக்கோட்டி.
திருக்கோட்டியப்பா. அது உள்ள ஒரு குளம் இருக்கு, அது பிரம்ம தீர்த்தம்.
ம்.
அது ரொம்ப ஆழமா அந்த கோயில் ரொம்ப வரலாறு ரொம்ப பெருசு. ரொம்ப கம்மியாக கூட ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே இல்லை. இந்த ஊர்ல இவங்களோட அப்பா அம்மாவும் அவர் வந்து இவரோட பிள்ளையாவும் பாய்வாங்க.
சோழர்கள் வாழ்ந்த சோழர்கள் வாழ்ந்த இடத்த ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம்.
அது என்னது சொல்லு?
நெல், நெல்மணி எப்படி போட்டிருக்காங்க பாரு. இதெல்லாம் நெல்லு கைஸ், நெல்லு காய வச்சிருக்காங்க. அதுல நடந்து வரா. Wow, nice. எப்படி நெல்லுல நடந்து வந்த திவ்யா.
சாப்பாட்டு மணி.
அப்போ இல்ல நல்லா இருந்துச்சுல்ல?
ஆனா நெல்லு கொட்டி வச்சுட்டாங்களே, என்ன பண்ண? நல்லா இருந்துச்சு.
சிவன் கோயில்
ஆனா நட முடியல.
ரொம்ப பழைய கோயில்னு சொல்றாங்க,
ரொம்ப பழக்கி பழகி பழக்கி பழையான்.
உன்னை மாதிரி.
இதெல்லாம் ஓவர் நக்கலு.
ஸோ
அப்ப என்ன மாதிரி பழைய அப்படிதான் இருந்திருப்பேன்.
கைஸ், இங்க ஒரு குளம் இருக்கு. இங்க வந்து அகத்திய முனிவர்லாம் குளிச்சுட்டு போனாதான் இவங்க அப்பா சொன்னாரு. உண்மையாக தான் இருக்கும். ஏன்னா என் மாமா வந்து எப்பயும் உண்மையை மட்டும் தான் பேசுவார். அவர் செஞ்ச ஒரே தவறு இவளை பெத்ததும், ரெண்டாவது தவறு என் தலையில கட்டி வச்சதும்.
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சு.
நீயாதான் நீ இவனாதான் மாமா மாமான்னு கேட்டான்.
இல்லடா இல்லடா,
எங்க அப்பா சொல்லதானே செஞ்சாரு, இவ இப்படிதான் அப்படின்ட்டு. நீ தானே பெரிய தத்துவம் சொன்னது. உங்க அப்பாவை கட்டிக்க பிறகு நான் தானே கட்டிக்கிறேன்னா.
காதல் மயக்கத்தில் சில பேர் அப்படியெல்லாம் பேசதான் செய்ய முடியாது. வந்து லூசா அபையில் யார் நினைச்சா?
சனியனுக்கு தந்தி அடிச்சிட்ட, இனி உன்னை ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது.
நீங்க சொல்லுங்க, திவ்யா கிடைச்சிருக்குது ஒரு வரம் அப்படின்னு எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்க.
குளத்துல ஆழம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு வரியா?
இல்ல நீ போய் பார்த்துட்டு வா, நான் கேமரா பிடிக்கிறேன்.
வேணா செல்லும், இங்க கொஞ்ச நேரம் நின்னா நீ என் தலை தள்ளி விட்டுருவ. வாங்க போலாம்.
அப்ப இந்த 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 நீ வந்த வெக்கேஷன் ஃபுல்லா கோவில் கோவில் சார்ந்த இடங்கள் தான்.
இந்த இந்த படம் டிராகன் படம் பார்த்துருக்கியா? அதோட ப்ரொமோக்கு டேரக்டரும் பிரதீப்பும் இப்படிதான். நம்ம வெயின்ஸ்க்கு வந்திருக்கோம், இத்தாலிக்கு வந்திருக்கோம், ஆனால் நம்ம சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம், விநாயகர் கோயிலுக்கு வந்திருக்கோம், ஐயப்பன் கோயிலுக்கு வந்திருக்கோம். வாழ்க்கை எப்படியே போயிருமா முருகேசா?
உன் துபாயில இந்த கல் சிலையெல்லாம் பார்த்திருக்கியா? இல்ல இல்ல, தொட்டு
நோ. சரி, இங்கே தொட்டுட்டு டாட்டா காய்.
இது பேர் தான் உளுந்த வடை. உளுந்த வடைக்கு தான் ஓட்டை போடுவாங்க, பருப்பு வடை கிடையாது.
அப்படியா? ஏன் அதுக்கு ஓட்டு போட்டாங்க?
ஓட்டை போட்டால் கோச்சுக்கும்.
நம்ம ஓட்டு போடுவோம். அடுத்த வாட்டி துபாய்க்கு வா,
என்னெல்லாம் பண்ண போறாரோ?
பருப்பு வடையிலலாம் ஓட்டை போடக்கூடாது. அத்தை இதான் அவங்க அம்மா.
நான் ஓட்ட போடுறேன்.
இவங்க தான் பருப்பு வடையில் ஓட்டை போட சொல்லி சொல்லி தந்திருக்காங்க. ஆமாவா?
அவங்க இப்ப திங்குற ப்ராசஸ், சாப்பிடுற ப்ராசஸ்ல இருக்காங்க.
தப்பி குடித்து விட்டு நாங்கள் மீண்டும் பயணத்தை தொடர்கிறோம்.
அவங்க உட்காரணும். ஆ ஆமா, உட்கார்ந்து அவரை கதை முடிச்சிடல, நானே சரி தப்பா முடியல.
உங்களில் நான்
உங்களில் பிதுங்கின நான் ஆட்டோவில் நசுங்கியுள்ளேன்.
அம்மா அம்மா உட்காந்து. ஆ
என்ன மாதிரி முன்னாடிலாம் உட்காரக்கூடாதா?
ஆ ஆ நீங்க கொஞ்சம் முடியுங்க.
ஓ சரி, போவோமா?
போவோமா? இன்னொரு ஒரு கோவில் போகலாம் வாங்க போலாம்.
இன்னொரு கோயிலா?
அவங்க அம்மா வச்சிருக்காங்க.
இப்போ எங்க வந்திருக்கோம்?
மதினி
நெல்லையப்பர் கோவில். காலையில இருந்து கோயில் கோயிலா போறோமே.
இனி கோவில் வெக்கேஷன் தான். திருச்சிக்கு போயும் இருக்கு.
சரி, ஓகே.
இதுக்கு இல்லையா சார் ஒரு
ஸோ நம்ம திருநெல்வேலி ஸ்பெஷல் இருட்டுக்கடை அல்வா வாங்க வந்திருக்கோம்.
சாந்தி ஸ்வீட்ஸ்ல தான் நல்லா இருக்குமா?
பேச மாட்டேங்க, ஆனாலும் கேள்வி முடியாது.
ஆமாம்,
என் பாப்பா உனக்கு எத்தனை வேணும்?
அதனால தான் இங்கே மட்டும்தான் ஒரிஜினல் கிடைக்கும்.
உனக்கு எத்தனை வேணும் அல்வா? ஆ?
என்னடா
இல்லை பொண்ணுங்களாம் நிற்கிறான், சி பசங்களாம் நிற்கிறாங்க.
ஓ பொண்ணுங்க என்ன போயிருப்பேன்.
பொண்ணுங்கன்னா போயிருப்பேன்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இருட்டுக்கடை அல்வா இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல உருவான இருட்டுக்கடை அல்வா. நிஜமாவே எவ்வளோ கும்பல் பார்த்தியா?
உனக்கு என்ன மஸ்கோத்தா பிஸ்கோத்தா?
மண்டை பத்தியில மஸ்கோத் பிஸ்கோத்.
நம்ம எப்போ உள்ள போனோம் சன்னதிக்கு? ஆறு அஞ்சு மணிக்கு உள்ள போனோம்.
ஆறு அஞ்சு மணிக்கு உள்ளே போனோம், ஏழு மணி.
வெளியில் வந்தவது ஏழு மணிக்கு.
ஏன்னா உங்கள் அப்பா கூட போனோம். ஸோ மாமனார் கூட யாரும் சாமி கும்பிட போவாங்க, ரொம்ப நேரம் ஆக்கிடுவாங்க, ரொம்ப நேரம் ஆக்கிடுவாங்க.
இல்ல போங்க, என்ன பைத்தியம்.
ஆனால் என் மாமனாரை தான் நான் இருட்டு கடைக்கு அனுப்பிச்சிருக்கேன். Master plan. அல்வாவுக்கு வெயிட்டிங்.
என்னம்மா பண்ற?
பிஸ்கோத் வாங்குறேன், நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
போதுமா?
ஆ போதும். இதுதான் பிஸ்கோத். பிஸ்கோத் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்.
ஒரு ஒரு கடை
எப்பல இனிப்சாவு வேணுமா? இனிப்சாவு
நம்ம இந்த பக்கம் வர்றதும் இல்லை, வாங்குறதும் இல்லை.
வேணும். பழம்
இங்கே அல்வா அல்வானா இதுதான், இருட்டு கடை அல்வா தான் அல்வா.
இல்லை நமக்கு ஒரு ப்ளூ கலர்ல தருவாங்க, அது இல்லை, இதுதான் ஒரிஜினல்.
இது இங்கே உள்ளது சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்தா முந்நூற்றி அறுபது, இங்கே இரநூத்தி ஐம்பது கிலோ, இங்கே இரநூத்தம்பது, முந்நூற்றி அறுபது. இது வாங்க நூறுரூவாங்க.
ஆமா ப்ராஜெக்ட்
ஒண்ணு தாங்க.
அங்கே வந்து முந்நூற்றி அறுபது கிலோ. இங்கே இரநூத்தி ஐம்பது கிலோ. அங்கே ஒரு ரூபா.
நைட்டு வாங்கிட்டா
அவ்வளோதான். எவ்வளோ ஆச்சு?
நிமிஷம்
அடுத்தது ஜிகர்தண்டா.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
போயிட்டு வாங்குறேன்.
குடிச்சிட்டு சொல்லுவோம் நாங்க. நல்லா
கிளாஸ் கழுவாங்களாம். இங்க வந்ததே இல்லையா நீ?
கிளாஸ் கழுவாங்களா?
உனக்கு கிளாஸ் கழுவாங்களான்னு கேக்குறா.
கிளாஸ்ல தான் தருவாங்க.
உனக்கு கிடையாதுமா, நீ வீட்டில் போய் குடி. ஜிகர்தண்டா
வேற எதுல வேணும்?
கிளாஸ் கழுவி தருவாங்களான்னு கேட்டேன்.
சட்டியில வேணுமா?
குச்சாச்சி.
சட்டியில கொடுப்பாங்க.
ஜிகர்தண்டா ஜிகர்தண்டா தோ
ஜிகர்தண்டா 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 டூ.
ஜிகர்தண்டா தோ.
அதுதான் அது வந்து அவங்க ஃப்ளேவரு
ஸோ ஜிகர்தண்டா. ஏய், என் பொண்டாட்டி நிரூபிக்கிறாடி நீ.
என்ன என்னமாடா நீ?
ஓ
இப்போ நம்ம Tirunelveli jigarthanda. Wow,
wow,
just melting. அப்படியே என் பாப்பா தப்பா செய்யற ஃபுட்டு மாதிரியே இருக்கு.
Just melting.
என்னடி தப்பா சார்,
நீங்க கூட வாங்கிடுங்க.
என்ன நான் செய்யற மாதிரி இருக்கு சொல்லு.
நீ அவ செய்யற மாதிரியே இருக்கு சொல்றேன், சொல்லு.
சாப்பிட்டு பழம்
இது பாப்பாவின் டர்ன். வா, நல்லா இருக்கும்டா செல்லோ.
பால் எடி ஏன் தந்த?
அட பரதேசி,
நல்லா இருக்கு.
நீங்களும் குடிங்க
நார்மல் குடிங்க. ஐஸ்கிரீம் வேணும் பாப்பா.
வாவ்.
ஏ பாப்பா, நீ குடி வேண்டாம். நார்மலா ஒண்ணு குடி, ரொம்ப ஐஸ்கிரீம் இல்லாம.
பாப்பா. திரும்ப யாத்திரையா கிருதியா காந்தி ஜெயந்தி.
ஆமா, யாத்திரையா கித்திரியா திருச்செந்தூர் வழியாக செல்லும் பயணிகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஸோ எங்க குலதெய்வ ட்ரிப்பு இப்போதைக்கு நிறைவடைந்துருச்சு.
ஆமா
நாங்க ஒரு வழியா இப்போ திருச்சி
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
திருநெல்வேலி ஸ்டேஷன்ல வெயிட் பண்றோம்.
ஆமா, இன்னும் ட்ரெயின் வரல, அதான் அனௌன்ஸ் பண்றாங்க.
ஆமா, அனௌன்ஸ் பண்றாங்க.
எப்படி இருந்துச்சு எங்க குலதெய்வம் கோவில் எல்லாம்?
கோயில் பயங்கரமா இருந்தது, பயங்கரமான ஒரு பழைய கோவில். ஆக்சுவலா ரொம்ப பழைய கோயில், பாரம்பரியமான கோயில். வேற எதுவும் நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரிந்த சட்டம் எதுவும் இல்லை. நல்லா இருந்துச்சு. ஆனா குலதெய்வ கோயில்னாலே பழசா தானே இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் ஒரு கோயில் போனோம் பாத்தியா, my God, அந்த கோயில் அவ்வளவு பெருசுன்னே எனக்கு இன்னைக்கு தான் தெரியும்.
எழுதி நிலைய
நெல்லை நெல்லையப்பர் கோயில் ரொம்ப பெருசு. யாராவது வந்தீங்கன்னா நல்லா டயட் மெயின்டைன் பண்றவங்க, வாக்கிங் போறவங்களா இருந்தா வாங்க. அதுலயும் உங்க கூட சாமி கும்பிட்றவங்க, சிவன் கும்பிட்றவங்களா இருந்தாங்கன்னா முக்கியமா கால்லெல்லாம் பயங்கரமா ஏதாவது ஷூ கட்டிட்டு வாங்க, இன்விசிபிள் ஷூலாம் கட்டிட்டு வாங்க.
நக்கல்யா அவனுக்கு.
பயங்கரமான ரவுண்டிங்கா இருந்துச்சு. முருகர் சிலை மட்டும் ஒரு அஞ்சு சிலை, விநாயகர் சிலை ஒரு பத்து சிலை, எல்லாம் சன்னதி சன்னதியாவே வச்சிருக்காங்க. ஆனா பயங்கரமா இருந்துச்சு கோயில், நல்லா இருந்துச்சு.
இவன் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பாக்குறான்.
ஃபர்ஸ்ட் டைம் என்னோட ராஜ மாதாவுக்கு யாரோ ஒருத்தவங்க கமெண்ட் வேற பண்ணியிருந்தாங்க. என்னது ராஜா
ராஜ மாமனார்,
ராஜ மாமனார் இல்லடி, ஏதோ
ராஜ மாத்தானார்.
ராஜபிதா. யாரோ ஒருத்தவங்க கமெண்ட் வேற பண்ணியிருந்தீங்க ராஜபிதான்னு சொல்லுங்கன்னு. என்னோட ராஜபிதாவோட ஒரே ஒரு தடவை ஃபர்ஸ்ட் டைம் சிவன் கோயில் போயிருந்தேன். பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு ஆக்சுவலா. ஏன்னா எல்லா பக்கட்டும் போனாரு, எல்லா பக்கட்டும் போனார். அவர் பயங்கர சிவன் பக்தர். எல்லா பக்கட்டும் போய் ஒவ்வொரு ஒவ்வொரு சன்னதிக்குமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாரு அவரு. இப்படிலாம் சொல்லனா சோறு கிடைக்காது சொன்னாங்க, அதுதாங்க சொல்றேன் நான்.
ஒரு ஏழு எட்டு பிட்டு சேர்த்து போட சொன்னீங்க, நான் எக்கச்சக்க பிட்டு போட்டு விட்டேன். எப்படி நங்கூர மாதிரி நச்சுன்னு இருந்துச்சானே? இதே மாதிரி டெய்லி வந்து உங்களுக்காக பிட்டு பிட்டா போட்டு தரேன்.
இல்ல நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
இவன் வேற எதுக்கோ நடந்திருப்பான் துபாயில. இப்ப கோவிலுக்கு நடக்கவும் கால் பாதங்கள் தான் பெயின் ஆயிடுச்சு.
ஏய் சரியான நடத்த. இன்னைக்கு மட்டும் ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் கோயிலுக்குள்ளே நடந்திருப்பேன், சாலிடா நடந்திருப்பேன்.
ம்.
ஸோ சென்னை நோக்கிய பயணத்தை நாங்கள் தொடங்க போகிறோம். பார்ப்போம்.
ஆமா, பார்க்கலாம்.
இன்னும் ட்ரெயின் வரல, ஒன்பது ஐம்பதுக்கு தான் ட்ரெயின் வருது.
காலையில தான் போவோம்.
காலையில் எக்மோர் போயிட்டு இன்னும் கொஞ்சம் ஃபன் கிரியேட் பண்ணுவோம். ஓகே, மாமனார் இன்னும் உள்ள ரெஸ்ட் ரெஸ்ட் எடுக்கிறாரு, ஏன்னா அவர் ரொம்ப நடந்துட்டார் இன்னைக்கு. Okay, bye guys, see you in Chennai. பண்ணியிருக்காங்க. ஸோ சென்னை ட்ரெயின் வந்துட்டு இருக்கு.
சென்னை வந்துட்டோம். அவன் பணம் முன்னாடி வர வர பூச்சாண்டி ரயிலு வண்டியிலே.
Why black? Ah, same black.
எங்க அப்பா ஓய்
இந்த பக்கம் டிக்கெட் எடுக்காம ரயில்வே ஸ்டேஷனில் சுற்றிட்டு இருக்கோம் கைஸ். எப்போ வந்து பிடிப்பாங்கன்னு தெரியல. நானும் எங்கள் மாமா போய் டிக்கெட் எடுக்கிறோம். காசு கொடு.
காசா என்கிட்ட இல்ல,
ஒரு நேரம் வந்து ஃபைன் அடிச்சிருவாங்க, காசு கொடு.
எங்க அப்பா போய் எடுப்பாரு.
அவர் போகிற பேக்
பெரிய சூர்யா நீ இப்படியே வந்து நிக்கிற, என்ன கூட்டிட்டு கூட போவாம?
சூர்யாவா?
ஆ
நாக்கு தள்ள சொர்க்க நாயாட்டம் நிற்கிறேன். சூர்யாவா? வெயில் அங்கேயும் இங்கேயும் அலைய விட்டுட்டு இருக்காங்க.
நாங்களா?
ஆமாம், இவ்வளோதான் இவ்வளோதான்.
நீதான் போன.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே. சரி சரி சரி. வகுந்து விடுவேன். சரிங்க சரி. எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
ஒரு பில்டிங்கே இடிச்சிட்டாங்களே. நான் இங்கே தாங்க போன தடவை வரும்போது டிக்கெட் எடுத்தேன் எக்மோரில். இங்கே பில்டிங்கே காணோம்.
நீ எப்போ போன வாட்டி வந்த?
நான் லவ் பண்ணும்போது வந்து எடுத்தேன். பின்னாடி மாமா வேற
அப்புறம் இப்ப வீட்டுக்கு போயிடுவான்.
வீடு போயிடும். போனோடனே முடிச்சு போக முடியல, நாக்கு தள்ளிடுச்சு. பிளாக் முடிப்போம் சரியா?
சீ, இப்படி எல்லாம் பேசுற, நம்மளுக்காக தானே எல்லாரும் பாக்குறாங்க.
ஸோ குதூகலமாக குதூகலமாக குலதெய்வ
இருடா.
அட போடி.
சொல்லு குதூகலமான
குதூகலமாக குலதெய்வ கோயில் பயணம் இன்றுடன் நிறைவடைந்தது.
இதுவரை உங்களில் நான் சொல்லு.
உங்களில் திவ்யா சொல்டி.
உங்களில் நான் DD atrocity.